Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
முதல் கட்ட தேர்தலுக்கு இன்னமும் 12 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் நக்மோத் பிராச்சா என்று சொல்லக்கூடிய நபர், அவர் ஒரு வழக்கறிஞர், ராம்பூர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் அவர் வேட்பாளராக போட்டியிடுகிறார், சுயேட்சையாக களமிறங்குகிறார். அவர் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார், ஒரு மனு கொடுத்திருக்கிறார். அதுல என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய தேர்தல் சட்டம் என்ன சொல்கிறது என்றால்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். முதல் கட்ட தேர்தலுக்கு இன்னமும் 12 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் நக்மோத் பிராச்சா என்று சொல்லக்கூடிய நபர், அவர் ஒரு வழக்கறிஞர், ராம்பூர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் அவர் வேட்பாளராக போட்டியிடுகிறார், சுயேட்சையாக களமிறங்குகிறார். அவர் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார், ஒரு மனு கொடுத்திருக்கிறார். அதுல என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய தேர்தல் சட்டம் என்ன சொல்கிறது என்றால், வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் தான் தேர்தல் நடத்த வேண்டும் என்றும், அதே மாதிரி அவசரமான காலங்களில், அதாவது சூழல் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் அந்த இடங்களில் வேண்டுமானால் EVM எந்திரங்களை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதாகத்தான் இருக்கிறது. அதனால் மீண்டும் இந்த தேர்தலில் வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் தேர்தல் நடத்துவதை பற்றி உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு அதற்கான வேலைகளை செய்ய துவங்க சொல்ல வேண்டும் என்பதுதான் அந்த மனுவினுடைய நோக்கம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு 2014 சங்க பரிவாரங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்த வாக்கு எந்திரங்களில் இருக்கக்கூடிய சந்தேகம் என்பது இந்திய மக்கள்ல மிகப்பெரிய அளவில் வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் இருக்கிறது. உங்களுக்கு என்ன அப்படின்னா, முதல்ல EVM எந்திரம் அப்படிங்கிற ஒண்ணு கொண்டு வர்றாங்க. இந்த EVM எந்திரத்துல அதை அதனுடைய நம்பகத்தன்மையை அதனுடைய சந்தேகங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை போக்குவதற்காக கொண்டு வரக்கூடிய விஷயம்தான் VVPAT அப்படிங்கிறது, ஒப்புகை சீட்டு அப்படிங்கிறது. அதாவது நாம எந்த சின்னம் எந்த கட்சிக்கு வாக்களித்தோம் என்பதை அந்த VVPATல இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீன் வழியா வரக்கூடிய அந்த சீட்டு நமக்கு காட்டும். இது வழியாக நம்ம உறுதி செய்யலாம்.
ஆனா இந்த சீட்டு நம்முடைய கைகளுக்கு வராது இல்லையா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஒப்புகை சீட்டை முழுவதுமாக எண்ண வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இந்த வாக்கு எந்திரங்கள்ல மக்களுக்கு எப்ப சந்தேகம் வர ஆரம்பித்ததோ அப்போதிலிருந்தே அந்த குரலும் இந்தியாவில் மிக வலுவாக எழ ஆரம்பித்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற நிலைமைப்படி ஒரு சட்டப்பேரவை தொகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சட்டப்பேரவை தொகுதியில 5 விவிபேட் அதே மாதிரி EVM இந்த ரெண்டும் சேர்த்து தான் அவங்க வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அதாவது ஒரு சட்டப்பேரவை தொகுதியில ஏதாவது ரேண்டமா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய 5 EVM, அதே மாதிரி 5 விவிபேட் இயந்திரம், இந்த ரெண்டுல அதாவது வாக்கு இயந்திரங்கள்ல பதிவு செய்யப்பட்ட வாக்குகள், விவிபேட்ல வரப்பட்ட ஸ்லிப்புகள், இதை ரெண்டையும் சரி பார்ப்பாங்க. இது ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டுல இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்க கடந்த காலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா 2021 தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் 1183 விவிபேட் இயந்திரங்களிலிருந்து ஒப்புகை சீட்டும் இதுவும் சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. சரிபார்க்கப்பட்டது 100% சரியாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு பழைய வரலாறு. ஆனால் சில வாரங்களுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும், அனில் அகர்வால் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து மிக முக்கியமான ஒரு மனுவை வந்து உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்கிறார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாக்கு எந்திரங்களிலும் அதே மாதிரி விவிபேட்லையும் வரக்கூடிய ஸ்லிப், இது ரெண்டையும் முழுமையாக எண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. அதற்கு அவர் சொன்ன மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த விவிபேட் தயாரிக்கிறதுக்கு மக்கள் வரி பணத்திலிருந்து ஒவ்வொரு அரசும் செலவு செய்யக்கூடிய பணம் என்பது ஏறத்தாழ 5000 கோடி ரூபாய். 5000 கோடி ரூபாய் செலவு செய்து நீங்க 24 லட்சம் விவிபேட்டை வந்து தயாரிக்கிறாங்க. ஆனால் 20,000 விவிபேட் மட்டும்தான் இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தலில் எண்ணப்படுகிறது. இப்ப பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா 24 லட்சம் விவிபேட் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகிறது என்றால் அதுல 20,000 மட்டும்தான், 20,000 விவிபேட்ல இருக்கக்கூடிய ஒப்புகை சீட்டுகள் மட்டும்தான் EVM வாக்குச்சீட்டுகளோடு ஒத்து போகுதான்னு பாக்குறது. இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, கடந்த 2019 தேர்தல்ல இது மாதிரி இந்தியாவுல பல்வேறு இடங்கள்ல ஒப்புகை சீட்டுக்கும் வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் பல தொகுதிகளில் இருந்தது என்பதை ஆதாரங்களோடு அவர் நிரூபிக்கிறார். அதனால இது பத்தாது, அதனால நீங்க மீண்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா முழுமையாக இந்த விவிபேட்ல வரக்கூடிய இந்த ஒப்புகை சீட்டும் வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளும் சரியாக ஒத்து போகிறதா என்று எல்லாத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது, A to Z பார்க்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறதா அனில் அகர்வால் அன்றைக்கு சொன்னது. உடனடியாக நீதிமன்றம் என்ன கேட்டது? நீதிமன்றம் உடனடியாக தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு இது உங்களுக்கு சாத்தியமா, முழுமையா எண்ணணும்னு ஒரு மனு வந்திருக்கு, அதுல நியாயம் இருக்கு, வாக்கு எந்திரங்கள்ல ஒரு சந்தேகம் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு துணியில வந்து உச்ச நீதிமன்றம் பேசியது. அதனாலதான் தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்புவதோடு கூடுதலாக ஒரு கேள்வியை கேட்டது. வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்யக்கூடிய வாக்குகளும் விவிபேட்ல பதிவு செய்யப்பட்ட, அதாவது நம்ம இந்த சின்னத்துக்கு தான் வாக்களித்தோம் என்கிறத பதிவு செய்யக்கூடிய ஒப்புகை சீட்டையும் முழுமையாக எண்ணுவதற்கு முடியுமா அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டிருக்கிறார். அதற்கு தேர்தல் ஆணையம் சொன்ன பதில் என்ன? அது நேரம் விரயமாகும், ரொம்ப டைம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக இது தொடர்பான கேள்விகளை எதிர்கொள்ளக்கூடிய தேர்தல் ஆணையம் வெளியே என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அதாவது தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இப்படிப்பட்ட புரளிகளை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் தேர்தல் ஆணையம் எப்போதுமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த பல்வேறு தேர்தல்கள்ல பல இடங்கள்ல ஒப்புகை சீட்டுக்கும் வாக்கேந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் வந்ததா இல்லையா? இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போகிறது? அதே மாதிரி நான் என்ன கேட்கிறேன், இந்த விவிபேட்ல பதிவு செய்யக்கூடிய இந்த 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 ஸ்லிப் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க என்ன பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு கையில வச்சிருக்கணும். ஆனா அதை வச்சுக்காம திடுப்புன்னு எரித்தது தானே தேர்தல் ஆணையம். ஒரு தேர்தல் ஆணையர் என்ன சொன்னாரு, அந்த ஒப்புகை சீட்டுகள் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியலன்னு சொன்னார். ஒருத்தர் என்ன குடோன்ல இருக்குன்னு சொன்னார், ஒருத்தர் என்ன சொல்றாரு எரிச்சிட்டேன்னு சொன்னார். இப்ப இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் இருந்ததா இல்லையா? அப்ப இதுக்கு மேல சந்தேகம் நீதிமன்றத்திற்கு வருகிறது அல்லது மக்களுக்கு வருகிறது என்றால் அதில் நியாயம் இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு என்ன அப்படின்னா, தேர்தல் நடப்பதற்கு இன்னும் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடப்பதற்கு 13 நாட்கள் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மிக முக்கியமான வழக்கறிஞர் போய் இந்திய தேர்தல் சட்டம் சொல்வதை சுட்டிக்காட்டி, இந்திய தேர்தல் சட்டம் சொல்கிறது வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் தான் தேர்தல் நடத்த வேண்டும் என்பதும், அதை உடனடியாக நீங்கள் பரிசீலிக்க வேண்டும், அது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி இருப்பது இன்றைக்கு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.